Praise God. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த காணொளியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் என் மனைவியோடு கூட உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி. அநேகர் என்னை தொடர்பு கொண்டு நாங்கள் சிஸ்டரை பார்க்கணும், சிஸ்டரை எங்களுக்கு காமிங்க, அறுவை சிகிச்சைக்கு பிறகு நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னீங்க. இந்த நாளில் நாங்கள் இருவருமாக இணைந்து உங்களை சந்திப்பது நிச்சயமாக மிகுந்த சந்தோஷம். கடந்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதி எனக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்றது. என் அன்பு மனைவி ஹேமா அவர்கள் தங்களது ஒரு கிட்னியை எனக்கு தானமாக கொடுத்தார்கள். நிச்சயம் என் மனைவிக்காக தேவனை நான் துதிக்கிறேன். 2006ஆம் வருஷம் என் அன்பு தாயாரை நான் இழந்தேன். மிக வாலிப பிராயத்தில் என் தாயாரை இழந்தேன். மிகுந்த துக்கம் அடைந்தேன். வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு ரெபேக்காளை மணமுடித்த பிறகு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தானாம். நிச்சயமாகவே 2007 ஜனவரியிலே எங்களுக்கு திருமணமானது. என் மனைவி அவ்வளவு ஆறுதல் எனக்கு. என் தாய்க்காக நான் கொண்டிருந்த துக்கம் எல்லாம் நீங்கும்படி அவளது அன்பு, அவளது பரிவு எல்லாம் எனக்கு மிகுந்த ஆறுதலை தந்தது. இம்மட்டும் இந்த 18 வருஷங்கள் எனக்கு மிகவும் ஆதரவாக இருந்திருக்கிறாள். அதுவும் கடந்த 1.5 வருஷங்கள் என் கடினமான நேரத்தில் அவள் தானாக முன்வந்து தனது கிட்னி எனக்கு தானமாக கொடுத்தாள். நிச்சயமாக என் மனைவிக்காக தேவனை துதிக்கிறேன். நீங்களும் அவளுக்காக அதிகமாக கர்த்தருக்குள்ளாக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இப்பொழுதும் ஆஃப்டர் Kidney Transplant இப்பொழுது 3 மாதம் ஆகிறது. இந்த 3 மாதங்கள் நாங்கள் இங்கே வேலூரிலே தங்கி போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை நாங்கள் மேற்கொண்டோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் மருத்துவமனைக்கு வந்து பரிசோதனைகளை மேற்கொண்டோம், மருத்துவர்களை சந்தித்தோம். இந்த 3 மாதமும் கர்த்தர் எங்களை அதிகமாக பாதுகாத்து எல்லா ரிப்போர்ட்ஸும் இந்த கிட்னி ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கிறது. நான் கடந்த நாட்களில் இழந்து போன பலனையெல்லாம் புதிதாக நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர் கழுகுகளைப் போல இளமையை புதுப்பிக்கிறாராம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமாம், ரொம்ப பலவீனமாயிட்டேன். என்னால் ஒரு கப் மக்கு கூட தூக்க முடியாத நிலைமையில நான் இருந்தேன். தனியாக நடக்க முடியாது. நான் தூங்கியே 1.5 வருஷங்கள் ஆனது. கர்த்தர் நல்லவர். இப்பொழுது நல்ல சுகமான நித்திரையை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் இழந்து போன பலனை கர்த்தர் எனக்கு புதுப்பித்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உங்கள் ஜெபங்கள், ஆதரவு, நீங்கள் எனக்கு காண்பித்த அன்பு ஒன்றையும் நான் மறக்க முடியாது. கர்த்தர் 3 மாதம் எங்களை அதிகமாக பாதுகாத்தார். தற்போது இந்த 3 மாத தீவிர கண்காணிக்க பிறகு மருத்துவர்கள் எங்களுக்கு வீட்டிற்கு செல்ல இந்த நாளில் அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இந்த நல்ல செய்தியை உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். ஆஃப்டர் Several investigation, the final workup எல்லாம் முடிந்து இந்த நாளில் ஏப்ரல் 17ஆம் தேதி எங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைத்திருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் நாளைய தினம் ஏப்ரல் 18 நாங்கள் வேலூரிலிருந்து தூத்துக்குடிக்கு நாங்கள் பிரயாணமாய் வருகிறோம். நிச்சயம் எங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும், தொடர்ந்து ஜெபிக்கணும். தொடர்ந்து கர்த்தர் எங்களை அதிகமாக பாதுகாக்கணும். ஓரிரு மாதங்கள் ஓய்வுக்கு பிறகு நான் தூத்துக்குடிக்கு வந்து ஓரிரு மாதங்கள் ஓய்வுக்கு பிறகு வருகிற ஜூன் மாதத்திலிருந்து தீவிர ஊழியத்திலே நான் ஈடுபட இருக்கிறேன். கர்த்தருடைய பெலன் என்னை அதிகமாக தாங்கும்படி, புதிய அபிஷேகத்தை கர்த்தர் எனக்கு கொடுக்கும்படி எனக்காக நீங்கள் ஜெபிக்கணும். என் மனைவிக்காக நீங்கள் ஜெபிக்கணும். முக்கியமாக என் 2 பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். இப்போ முக்கியமான கல்வி ஆண்டுக்குள் போகிறார்கள். மூத்தவன் 12ஆம் வகுப்புக்குள் போகிறான். சின்னவள் அவள் 10ஆம் வகுப்புக்கு போகிறாள். கர்த்தர் நல்ல ஞானத்தை கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப அவங்க கடந்த 2 வருஷம் ரொம்ப டயர்டாயிட்டாங்க, பயந்துட்டாங்க. ஸோ இந்த நாளில் தான் அவங்க முகத்திலே ஒரு சந்தோஷத்தை என்னால் பார்க்க முடிகிறது. ஒரு ஆமேன். ஆமாம், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் கர்த்தர் சரியாக மகிழ பண்ணுவாராம். இப்போ தான் நான் கேம்பஸ்லேருந்து தான் நான் பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு அறையை நான் காண்பிக்க நான் விரும்புகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து பார்க்கும்போது இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில், அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த sorry second floor D204 room number 8. இந்த ரூம் நான் இந்த ரூம் முதல்ல இருக்கிற அந்த ரூம் தான் 8ஆம் நம்பர் ரூம். இந்த ரூமில் தான் நான் கிட்டத்தட்ட நான் ஒரு வருடங்கள் நான் ஒரு 6-7 முறை நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் அதிகமான நாட்கள், ஒரு 150 நாள் கூட சொல்லலாம், எனக்கு கணக்கு பண்ண முடியல. அந்த ரூமில் தான் என்னுடைய அழுகை, என்னுடைய துக்கம், கவலை. ஸோ எவ்வளவு அதிகமாக நான் மனமுடைந்து போனேன் என்பது கர்த்தருக்கும் என் குடும்பத்தாருக்கும் மட்டும்தான் தெரியும். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். எங்களது புலம்பலை எல்லாம் கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணியிருக்கிறார். இந்த நாள நான் சாட்சியாக சொல்கிறேன். இதே நிலையிலே நீங்களும் கடந்து போகலாம். பலவிதமான வியாதிகள், நஷ்டங்கள், கடன் பாரம், நெருக்கங்கள், எதிர்ப்புகள் கடந்து போகலாம். சிறுமைப்படலாம், துக்கப்படலாம். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து கர்த்தருடைய பலத்தை கொண்டு, கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தை கொண்டு உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவாராக. So finally I want to thank you all ஒவ்வொருவர் எனக்காக ஜெபித்த பல தேசங்கள்லேருந்து பல சபைகளாக ஜெபித்தார்கள், குழுக்களாக எங்களுக்காக ஜெபித்தார்கள், உபவாசத்தோடு அநேகர் ஜெபித்தார்கள். 21 டேஸ் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணீங்க. அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கிறோம். முக்கியமாக செவரல் லேக்ஸ், அதிகமாக லட்சக்கணக்கான பணம் எங்களுக்கு இந்த ஒரு வருடத்தில் எங்களுக்கு செலவானது. கர்த்தர் உங்களை கொண்டுதான் எங்கள் தேவைகளை சந்தித்தார். அநேக பொருளாதார உதவிகளை எங்களுக்கு செய்தீர்கள். நாங்கள் கேட்காமலே முன் வந்து செய்தீர்கள். உங்களுக்கு எங்கள் நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கிறோம். உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படி நான் வாஞ்சிக்கிறேன். மாத்திரமல்ல, I want to thank all the doctors and nurses. எனக்கு உண்மையில சொல்லப்போனால் இங்கேருந்து வர்றதுக்கு எனக்கு அதிக கஷ்டமாக இருக்கிறது. நான் சிஎம்சிலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். This is the campus. CMC உடைய கேம்பஸை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நிச்சயமாக இந்த நாட்கள் நூற்றுக்கணக்கான மக்கள், இந்த நர்சஸ், டாக்டர்ஸ் என்னை கவனித்து கொண்டார்கள். கண்ணீரோடு என்னை அவர்கள் அனுப்பினார்கள். அதோடு கூட என்னோடு கூட டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை எடுத்துக்கொண்ட நபர்கள் நேற்று நேரத்தில் நான் சொல்லும்போது அவங்கெல்லாம் ரொம்ப அழுதாங்க. ஸோ நிச்சயம் நான் சீக்கிரமாக இங்கேருந்து வெளிவர கர்த்தர் எனக்கு செய்த கிருபைக்காக அவரை நான் துதிக்கிறேன். நான் சொன்னது போல் ஒரு ஜூன் மாதத்திலிருந்து என்னுடைய ஊழியம் தீவிரமாக இருக்கும். கர்த்தர் புதிய தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். என் தகப்பன் விட்டு சென்ற ஊழியத்தை என் தகப்பன் இட்ட அஸ்திபாரத்தின் மேல் நின்று அவர்களது தரிசனம், கர்த்தர் எனக்கு கொடுத்த தரிசனம், வாஞ்சை முக்கியமான ஒன்று, அவருடைய நாமத்தை சுவிசேஷமாய் அறிவிக்கணும், ரட்சிப்பை சுவிசேஷமாய் சகல ஜனங்களுக்கு அறிவிக்கணும். அதுவே எனது வாஞ்சை, என் மனைவியின் வாஞ்சை, என் பிள்ளைகளின் வாஞ்சை. ஸோ நினைத்து கொள்ளுங்கள். சந்தோஷமாக இருக்கிறேன். Very very thanks, very very thanks. God bless you, God bless you all. Amen and amen.